மிளகு பல நேரம் அதை வந்து ஒரு சளிக்கு போக்கும், ஒரு அலர்ஜி போக்கும் தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அது ஒரு மிகப்பெரிய பயோ என்ஹான்சர். ஒரு ஒரு மருந்தோட ஒரு இன்னொரு உணவோட மிளகுத்தூள் சேரும்போது அந்த சேரக்கூடிய உணவினுடைய தெரப்பியூட்டிக் பெனிஃபிட்டை உடலுக்குள்ள சேர்க்கக்கூடிய ஆற்றல் மிளகுக்கு அதிகம். அதாவது உடம்புக்குள்ள பல பேரியர்ஸ் இருக்கு. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல சில சத்துக்கள் மட்டும்தான் குடல் வழியாக உறிஞ்சப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு இயற்கை கட்டமைப்பு இருக்கு. மருந்து போனா கூட அது உட்கிரகிக்கிறதுக்கான அமைப்பை உருவாக்குறது மிளகுதான் என்று கண்டறிந்து சொல்றாங்க. இன்னைக்கு பல நவீன மருந்துகளை, பல நவீன மருந்து சிரப்ஸ்ல அந்த மருந்து நல்லா உட்கிரகிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக மிளகை சேர்க்கக்கூடிய விஞ்ஞானம் கூடியிருக்கிறது. பயோ என்ஹான்சர் அப்படிங்கிறதுனால நாம சாப்பாடுல அழகா வீட்டுல அம்மா வந்து ஒரு அரை டம்ளர் பால்ல கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் போட்டு கொடுப்பாங்க. காய்கறி மேல மிளகுத்தூளை தூவி கொடுப்பாங்க. அது வெறும் காரத்துக்காக மட்டுமல்ல, அந்த மஞ்சள் அந்த பால்ல இருக்கக்கூடிய கொழுப்போடு சேர்ந்து உடல்ல முழுசா உட்கிரகிக்கிறதுக்கு வந்து அந்த மிளகுத்தூள் பயன்படும்.